நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மகளிர் உரிமை தொகைக்கான 1000 ரூபாய்க்கு நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்கும். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ண செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், தமிழ்நாடு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் இது வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே பாருங்கள், கலைஞர் KMUT status நமக்கு ஓப்பன் ஆனோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே நமக்கு ரெஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா கலைஞர் கால் நம்பர் போட்டால் பார்த்தீங்கன்னா நம்ம சப்மிட் பண்ணலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகலை. ஓகேங்களா? அதே போல் அஃபிஷியல் வெப்சைட்டுங்க, இதுதான் அந்த அஃபிஷியல் வெப்சைட். இந்த அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸை மட்டும் தான் செக் பண்ணுற ஆப்ஷன் வந்திருக்கு. இன்னும் அப்ளை பண்ணுற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரவே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வருதா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஏன்னா இன்னும் 1 or 2 days என்ன பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக அல்லது முகாம் மூலயமா வந்து நடைபெறும். இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் இப்போ வந்து அப்ளை பண்ண வந்திருக்கு. அந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணலாம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்ளை டீட்டெயில்ஸ் வேணும், நம்முடைய குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா எலெக்ஷன் வேறு வரப்போகுது. ஓகேங்களா? மாதம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கலைஞர் மகளிர் திட்டம் பார்த்தீங்கன்னா 2 முக்கிய நோக்கங்கள் கொண்டது பற்றி சொல்லியிருக்காங்க. எல்லா மகளிருக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணுற ஆப்ஷன் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் விடுவா சொல்லியிருக்காங்க. நம்ம அப்டேட் பண்ணலாம். நன்றி.